இருக்கின்றாய் என்கின்ற இதயத்திலிருந்து கேட்பாய் என்ற நம்பிக்கையில் துடிக்கிற உயிரின் உணர்வதைத் தட்ட வார்த்தைகள் வந்தது தெரியாத இடத்தில் இருக்கும் உன்னை தேடியே வாழ்த்துச் சொல்ல. அட இருக்கிறாய் என்ற இதயத்திலிருந்து கேட்பாய் என்ற நம்பிக்கையில் துடிக்கிற உயிரின் உணர்வதைத் தட்ட வார்த்தைகள் வந்தது தெரியாத இடத்தில் இருக்கும் உன்னை தேடியே வாழ்த்துதைச் சொல்ல. கருவறையில் கட்டி வைத்து தீனி போட்ட உன்னை காண வேண்டும் என்பதற்காய் கல்லறையில் கட்டி வைத்து காத்திருக்கும் காலம் அது தொலைந்தேதான் போனாலும் மூச்சு விடும் குத்தியனின் எண்ணமது எப்போதும் உன் பாதம் தேடித்தான் இப்பயணம் தொடர்கிறது. அட கருவறையில் கட்டி வைத்து தீனி போட்ட உன்னை காண வேண்டும் என்பதற்காய் கல்லறையில் கட்டி வைத்து காத்திருக்கும் காலம் அது தொலைந்தேதான் போனாலும் மூச்சு விடும் குத்தியனின் எண்ணமது எப்போதும் உன் பாதம் தேடித்தான் இப்பயணம் தொடர்கிறது. இன்பத்தில் அமுதூட்ட துன்பத்தில் சோறுண்ட தாயான தெய்வமதாய் அவதாரம் எடுத்தவளே. அட இன்பத்தில் எனக்கு அமுதூட்ட துன்பத்தில் நீ சோறுண்ட தாயான தெய்வமதாய் அவதாரம் எடுத்தவளே. வஞ்சத்தின் சூழ்ச்சிகளில் வதையுண்ட காலத்திலும் நெஞ்சத்தின் திமிரோடு பெரியவளாய் நின்றதனால் இன்றைக்கும் நீதானே குலச்சாமி எனக்கானாய். முன்னுக்கு பின்னென்ற வருத்தங்கள் தொலைந்தாலும், அட முன்னுக்கு பின்னென்று வந்தவர்கள் தொலைந்தாலும் ஆணிவேர் என்றைக்கும் அசையாத நம்பிக்கை நீ போட்ட வித்தாகி காலம் அதை வெல்கின்ற ஆலமரமாய்த்தானே வேரூன்றி நிற்குதன ஒற்றை மரம் தோப்புக்குள் உன்னோடு வாழுதன. அட முன்னுக்கு பின்னன்றே வந்தவர்கள் தொலைந்தாலும் ஆணிவேர் என்றைக்கும் அசையாத நம்பிக்கை நீ போட்ட வித்தாகி காலம் அதை வெல்கின்ற ஆலமரமாய்த்தானே வேரூன்றி நிற்குதன ஒற்றை மரத் தோப்புக்குள் உன்னோடு வாழுதன. நிலையற்ற இவ்வாழ்வில் நிலையாக வாழ்வதென பொய் சொல்ல வைக்காமல், அட நிலையற்ற இவ்வாழ்வில் நீ நிலையாக வாழ்கவென பொய் சொல்ல வைக்காமல், அழிகின்ற செல்வமதை கண்டதனால் மறந்திட்ட உறவுகளும் சேராமல், மகிழ்ச்சி பெருவழியில் உன்னோடு கரம் பிடிக்கும் நினைவுச் சிலையதனை செதுக்கும் உளியதற்கு பொன்னால் இன்றன்றோ. அட நிலையற்ற இவ்வாழ்வில் நிலையாக வாழ்கவென பொய் சொல்ல வைக்காமல், அழிகின்ற செல்வமதை கண்டதனால் மறந்திட்ட உறவுகளும் சேராமல், மகிழ்ச்சி பெருவழியில் உன்னோடு கரம் பிடிக்கும் நினைவுச் சிலையதனை செதுக்கும் உளி இதற்கு பொன்னான நாள் இதன்றோ. அந்த மகிழ்வோடு, அட அந்த மகிழ்வோடு பேருக்கும் புகழுக்கும் அடிமையாய் ஆகாமல், வஞ்சகச் சூழ்ச்சிக்குள் பிரிவுகளைச் சேர்க்காமல், நம்பிக்கை வைத்தவரை ஏமாற்ற நினைக்காமல், பொறாமை தீயதிலே ஆசைகளை ஊற்றாமல், செல்வச் செருக்கதிலே வந்த பாதை மறக்காமல், வறுமை கோட்டினிலும் வாய்மையதை தொலைக்காது ஊனமான எண்ணங்களை சேர்த்தே சுமக்காமல், தனிமை காட்டிற்குள் உன் பாதம் தேடுகிறேன்.
அட அந்த மகிழ்வோடு பேருக்கும் புகழுக்கும் அடிமையாய் ஆகாமல், வஞ்சகச் சூழ்ச்சிக்குள் பிரிவுகளைச் சேர்க்காமல், நம்பிக்கை வைத்தவரை ஏமாற்ற நினைக்காமல், பொறாமை தீயதிலே ஆசைகளை ஊற்றாமல், செல்வச் செருக்கதிலே வந்தவாதை மறக்காமல், வறுமை கோட்டினிலும் வாய்மை அதை தொலைக்காத, ஊனமான எண்ணங்களைச் சேர்த்தே சுமக்காமல், தனிமை காட்டுக்குள் உன் பாதம் தேடுகின்றேன். வந்தாய் நீ என்ற மகிழ்வதைச் சேர்த்தவனாய், அட வந்தாய் நீ என்ற மகிழ்வதைச் சேர்த்தவனாய், நிலைத்தாய் என்னோடு நினைவுகளைத் தந்தவளாய், அகவை திருநாளின் அர்த்தம் அது புரிந்தவனாய், நிறைந்த மனதோடு நினைத்து பார்க்கிறேன். உன் அகவை திருநாளின் அர்த்தம் அது புரிந்தவனாய், நிறைந்த மனதோடு நினைத்து பார்க்கிறேன். பொய்கள் உரைக்காத, அட பொய்கள் உரைக்காத மெய்யான வாழ்த்தொன்றும் உரைக்கச் செய்தவளே, உனக்காய் உரைக்கச் செய்தவளே, எந்தவம் நீ அன்றோ குலச்சாமி என்றேதான் கைகூப்பி தொழுகின்றேன் உன்னை. வருங்காலம் எப்போதும் வழிகாட்டும் முன்னினைவு இந்த அகவை திருநாளில் மகிழ்வைச் சேர்க்கிறது. அட வருங்காலம் எப்போதும் வழிகாட்டும் முன்னினைவு இந்த அகவை திருநாளில் மகிழ்வைச் சேர்க்கிறது. ஏகனவன் மெய்யென்றால் நம்பிக்கை பொய்க்காமல், அந்த ஏகனவன் மெய்யென்றால் என் நம்பிக்கை பொய்க்காமல், உன் பிள்ளை சொல்கின்ற மெய்யான நல்வாழ்த்தை சேர்க்கட்டும் உன் அருகே. இன்று போலவே என்றும் உன் நினைவுகளே எனக்கு வலி சேர்க்கும் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தொடர உள்ளத்தில் வாழும் உனக்கு உயிரின் உணர்வுகளை சேர்த்தே வாழ்த்தாய் சேர்க்கின்றேன். என்னை பற்றி என் தாயே, உனக்கு இனிய அகவை தின நல்வாழ்த்துக்கள்.